காம்கேர் கே. புவனேஸ்வரியின் புதுமையான படைப்பு Ai தொழில்நுட்பத்தில் அறம் வளர்ப்போம். இந்த வீடியோவில் சுயமரியாதை என்ற அற வார்த்தைக்கான விளக்கம் விவரிக்கப்பட்டுள்ளது. சுயமரியாதை நம்மை நாம் மதித்தல், நம் மதிப்பை கூட்டும், நம் நேர்மையான எண்ணங்களும் செயல்பாடுகளும். நம்மை நாம் மதித்தலே சுயமரியாதை. நம்மை நாம் மதிக்கும் போது நாம் நல்ல பழக்க வழக்கங்களுடன் வாழ முடியும். அப்போது நம் மனதில் ஒரு கம்பீரமும் தைரியமும் உண்டாகும். பிறர் மனதிலும் நம்மை பற்றிய மதிப்பு கூடும். நம்முடைய கனிவான பேச்சு, உண்மையான அன்பு, நேர்மையான செயல்பாடுகள் இவையே நம் சுயமரியாதையை காப்பாற்ற உதவும் காரணிகள்.